Srimeenakshimaindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து புதுசா ஒரு பதிவு பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடைய கீர்த்தனைகளையும் முருகப்பெருமானுடைய பதிகங்கள் இருக்கக்கூடிய பெருமைகளையும் அருமைகளையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதற்காக வந்து இந்த தலைப்பை நம்ம எடுத்திருக்கோம். இந்த தலைப்புக்கு பேர் வந்து சரவணன் கீர்த்தனை அப்படின்னு வச்சிருக்கிறோம். இந்த தலைப்புல இனிமேல் வரக்கூடிய அத்தனை பதிவுகளும் இந்த தலைப்புல மட்டுமல்ல, முருகப்பெருமானுடைய கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், இந்த மாதிரி அவர் மீதான பதிகங்கள் பாடிய அருளாளர்களும் அதோட சிறப்புகளையும் அந்த பதிகங்கள் நம்ம தொடர்ந்து பாடுவதால் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதான் அந்த சரவணன் கீர்த்தனையோட சிறப்பு. இன்னைக்கு முதல்ல நம்ம அதை என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குமாரஸ்தவத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியம் முன் சென்று பொற்பாதம் பணிந்த பாறை பொய்யல்லை கண்ட உண்மை. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. kumarasthavam அப்படின்றது பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகள் எழுதிய அற்புதமான ஒரு பதிகம் தான் இந்த kumarasthavam. பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமான் மீது பல பதிகங்கள் எழுதியிருக்காரு. shanmuga kavasam, பகைக்கடிதல், வேல் விருத்தம், மயில் விருத்தம் சொல்லி இதே வரிசையில kumarasthavam எழுதியிருக்காரு. இந்த kumarasthavam எங்கெல்லாம் இருக்கும்னா எல்லா முருகன் கோவிலையும் சுவர்கள்ல வந்து கல்வெட்டுகள் வந்து எழுதியிருப்பாங்க. ரொம்ப முக்கியமா திருப்பரங்குன்ற முருகன் கோவில்ல கொடிமரத்துக்கு எதிர்த்தாப்புல அந்த நந்தி சிலை, மூஞ்சூறு, மயில் வாகனம்லாம் இருக்கும் அப்படின்னா அதற்கு எதிர்த்தாப்புல ஒரு கல்வெட்டுல வந்து சரவணபவன் சொல்லிட்டு நட்சத்திரம் வரைஞ்சு அந்த நட்சத்திரோடைய மையப்பகுதியில வந்து இந்த குமாரஸ்தவத்தை எழுதியிருப்பாங்க. இந்த குமாரஸ்தவத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குமாரஸ்தவத்துல ஓம் சண்முக பதியே நமோ நமோ, ஓம் சண்மத பதியே நமோ நமோ அப்படின்னா சுவாமிகள் வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. இந்த சண்மத பதியே நமோ நமோ அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே தலைவன் முருகன் தான் அப்படின்னு படிப்பார். மும்மூர்த்திகளுக்கும் தலைவன் முருகன் தான். இந்த உலகத்துல கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் தலைவனும் மூலாதாரமும் முருகப்பெருமான் தான் அப்படின்னு தான் அவர் வந்து பதையே நமோ நமோன்னு பாடி முடிச்சிருப்பாரு. இதுல நிறைய வரிகள் வரும். இதுல வந்து நவநிதி பதியே நமோ நமோன்னு ஒரு வரி வரும். நவநிதி பதியே நமோ நமோ அப்படின்னா நவநிதிகளையும் தரக்கூடிய தலைவன் முருகன் தான். நவநிதிகள் அப்படின்றது நமக்கு செல்வம், எல்லா செல்வம் சேர்ந்தா நவநிதிகள். அந்த செல்வம் தான் நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நவநிதிகளையும் தரக்கூடியவன் முருகன் தான் அப்படின்னு படிவார். அடுத்தபடியாக சுரபதி பதியை நமோ நமோ, அனைத்து விதமான சுகங்களையும் தரக்கூடியவன் தான் முருகன் தான் அப்படின்னு படிப்பார். எல்லா விதமான அத்தனை பொருட்களுக்கும் தலைவன் முருகன் தான் அப்படின்னு பாடியிருப்பாரு. சரி, இந்த பதிகத்துல எத்தனை வரிகள் இருக்கும்னா 44 வரிகள் இருக்கும். இந்த பதிகத்தை எப்படி பாடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் நாள் இந்த பதிகத்தை வந்து 8 முறை பாடணும். வீட்டுல வச்சு, வீட்டுல ஒரு முருகன் படத்துக்கு முன்னாடியோ அல்லது முருகனுடைய திருவுருவ சிலைக்கு முன்னாடியோ மலர் அலங்காரம் செய்து வச்சுட்டு அந்த முருகனுக்கு வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு டம்ளர் பால், 2 பழம், வெத்தலை பாக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அந்த பிரார்த்தனையை முருகன் கிட்ட சொல்லிட்டு இந்த பதிகத்தை பாட ஆரம்பிக்கணும். முருகன் முன்னாடி 8 முறை வீட்டுல பாடணும். பாடி முடிச்சதுக்கு அப்புறம் பக்கத்துடைய முருகன் கோவில்ல அவரை முன்னாடி ஒரு முறை பாடிட்டு 9 முறை முதல் நாள் நம்ம இதை பாடி முடிக்கணும். அதற்கப்புறமாக 48 நாள் இதை நான் பாடணும்னு சொன்னேன் இல்லையா? அதற்கப்புறமாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ஒரு முறை பாடினா போதும். அது உங்க வீட்டுல மட்டும் பாடினாலே போதுமானது. சரி, இந்த பதிகம் பாடினா என்ன கிடைக்கும்? எல்லாமே கிடைக்குங்க. ஏன்னா எல்லாத்தையும் தரக்கூடிய தலைவன் முருகன் தான் பாம்பன் சுவாமிகள் பாடியிருக்காரு. எல்லா வளங்களும் கிடைக்கும். நம்மளுடைய எல்லா இந்த பதிகம் மூலமாக முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். இதுல ரொம்ப முக்கியமா இந்த பதிகம் வந்து ஒரு விஷயத்துக்காக பாடப்பட்டிருக்குது. விபத்துகள் இருந்து பாதுகாக்கக்கூடிய பதிகம் தான் இந்த பதிகம். வாகன விபத்துகள் இருந்து பாதுகாக்கக்கூடிய பதிகம் தான் இந்த பதிகம். நிறைய பார்க்குறோம், நம்மளே நிறைய இடங்கள அந்த சந்தர்ப்பங்களை சந்திச்சிருப்போம், விபத்துகளை சந்திச்சிருப்போம். அந்த மாதிரி விபத்துகள் வராமல் தடுக்கிறதுக்கான அதி அற்புதமான பதிகம் தான் இந்த குமாரஸ்தவம். இந்த குமாரஸ்தவத்தை தொடர்ந்து பாராயணம் பண்ணும் பொழுது வாகன விபத்துகள் ஏற்படாம இருக்கும். அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இந்த குமாரஸ்தவத்தை நான் சொன்ன மாதிரி முதல் நாள் வீட்டுல ஒரு 8 முறை, கோவில ஒரு முறை, 9 முறை பாடிட்டு அதற்கப்புறம் வரக்கூடிய 48 நாட்களும் தினந்தோறும் ஒரு முறை நீங்க பாடுனீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அதை உணர முடியும் உங்களால. ஏன்னா அந்த அளவுக்கு அது அற்புதமான பதிகம் தான் அந்த குமாரஸ்தவம். இந்த குமாரஸ்தவத்தை இந்த முறையில பாடி முருகப்பெருமான் கிட்ட தான் நம்ம எல்லா வளங்களும் கிடைக்க பெறுவோமாக. Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது முருகன் அடிமை Sri Meenakshi Maindhan. நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் உங்கள் நட்சபம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய் விந்தி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.